ஐயப்பனுக்கு ஒரு நாள் திருநாள், அது அன்பர்களை காத்திடும் திருநாள். ஐயப்பனுக்கு ஒரு நாள் திருநாள், அது அன்பர்களை காத்திடும் திருநாள். சாஸ்தாவுக்கு ஒரு நாள் திருநாள், அது எல்லோருக்கும் அருள் தரும் திருநாள். சாஸ்தாவுக்கு ஒரு நாள் திருநாள், அது எல்லோருக்கும் அருள் தரும் திருநாள். ஐயப்பனுக்கு ஒரு நாள் திருநாள், அது அன்பர்களை காத்திடும் திருநாள். கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் மாலை அணிகின்ற மாபெரும் திருநாள். கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் மாலை அணிகின்ற மாபெரும் திருநாள். மணிகண்ட பிரபுக்கு ஒரு நாள், அது மண்டல பூஜையின் திருநாள். ஐயப்பனுக்கு ஒரு நாள் திருநாள், அது அன்பர்களை காத்திடும் திருநாள். சாஸ்தாவுக்கு ஒரு நாள் திருநாள், அது எல்லோருக்கும் அருள் தரும் திருநாள். ஐயப்பனுக்கு ஒரு நாள் திருநாள், அது அன்பர்களை காத்திடும் திருநாள். பாப விநாசகனுக்கு ஒரு நாள், அந்த 18ஆம் படியிலே திருநாள். பாப விநாசகனுக்கு ஒரு நாள், அந்த 18ஆம் படியிலே திருநாள். தை மாதம் முதல் நாள் திருநாள், மகர ஜோதியின் சுடர் ஒளி திருநாள். தை மாதம் முதல் நாள் திருநாள், மகர ஜோதியின் சுடர் ஒளி திருநாள். ஐயப்பனுக்கு ஒரு நாள் திருநாள், அது அன்பர்களை காத்திடும் திருநாள். சாஸ்தாவுக்கு ஒரு நாள் திருநாள், அது எல்லோருக்கும் அருள் தரும் திருநாள். ஐயப்பனுக்கு ஒரு நாள் திருநாள், அது அன்பர்களை காத்திடும் திருநாள்.